Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது கனரா பேங்க். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஸ்டாக் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட் நூற்றி இருபத்தி ரெண்டுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் தொண்ணூற்றி ஏழுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக appropriate level of solvency position maintain பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல தான் இருக்கு. இருந்தாலும் இது டாலரன்ஸில் தான் நம்ம சொல்ல முடியும். பிஇ அண்ட் பிபிஐ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் பதினஞ்சு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒம்பது பேர் பை சொல்லியிருக்காங்க, மூணு பேர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, மூணு பேர் செல் சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்க பேங்க் ஷேருங்கிறதுனால நம்ம இவங்களுடைய என்பிஏ ரிசல்ட்லாம் என்ன வருதுங்கிறத நம்ம ஒரு தடவை பார்வையை எடுத்துக்குவோம். கிராஸ் என்பிஏ நாலு புள்ளி இருபத்தி மூணு இருக்குது. நமக்கு யூனிவர்சலாக நம்ம அக்செப்ட் பண்ணக்கூடிய ரேஷியோ வந்து பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரேஷியோ பர்சன்டேஜ் மூணு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். இவங்க இப்போ அதை காட்டிலும் கூட எடுக்கிறாங்க. இது குறைக்கணும். இது குறைச்சிக்கிட்டே வராங்களா அப்படின்னு சொன்னோம்னாக்கா கண்டினியூஸாக நம்ம பார்த்தோம்னாக்கா ஒரு நாலு குவார்ட்டராக பார்த்தோம்னா நாலு இயராக பார்த்தோம்னா குறைஞ்சிக்கிட்டே வருது. அதுக்கப்புறம் நெட் என்பிஏன்னு சொல்லிட்டு ஒன்று புள்ளி இருபத்தி ஏழு காமிக்கிறாங்க. ஆனால் இது நம்ம கிராஸ் என்பிஏக்கு தான் ஃபர்ஸ்ட் வெயிட்டேஜ் கொடுக்குறோம். என்ஐஎம் ரெண்டு புள்ளி ஐம்பது இருக்குது. இவங்க நேஷனலைஸ்டு பேங்க் எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரியே இந்த ரெண்டு ரெண்டரைலேருந்து மூணுக்குள்ளேயே தான் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ப்ரைவேட் பேங்க்லாம் மூணுக்கு மேலேயே எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ இவங்க அந்த மாதிரி கொஞ்சம் மூணுக்கு மேலே எடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்போ இவங்களுடைய கோர் பேங்கிங் ஆக்டிவிட்டி எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ரெவென்யூ மிக்ஸில் இப்போ ஆனுவல் ரிசல்ட்டில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து நூற்றி பதினொன்று நூற்றி முப்பத்தி ஒம்பது கோடின்னு வச்சுக்குவோம். இந்த நூற்றி முப்பத்தொம்போது கோடிக்கு நூறு நம்ம இதை வந்து நான் முழு எண்ணாக தான் எடுக்கிறேன். நூறு டிவைடட் பை நூற்றி முப்பத்தி ஒம்பது நம்ம போட்டோம்னா கிட்டத்தட்ட எழுபத்தோரு பர்சன்ட் எழுபத்தோரு பர்சன்ட் வந்து பார்த்தோம்னா ரெவென்யூ மிக்ஸில் எழுபத்தோரு பர்சன்ட் கோர் ஆக்டிவிட்டீஸ்லேயே கோர் பேங்க் ஆக்டிவிட்டீஸ்லேயே வந்துடுது. பாக்கி இருபத்தி எட்டு பர்சன்ட் தான் நமக்கு வந்து ட்ரெஷரியிலேருந்து கொஞ்சமும் இல்லை இன்சூரன்ஸ்லேருந்து கொஞ்சமும் கிடைக்கிது. இருபத்தெட்டு பர்சன்ட்ல மேஜர் ட்ரெஷரியிலேருந்தும் அதுக்கு அடுத்த ஃபிஃப்டி பர்சன்ட் கிட்டக்க லைஃப் இன்சூரன்ஸ்லேருந்து கிடைக்குது. அப்போ இவங்களுடைய கோர் பேங்கிங் ஆக்டிவிட்டி நல்லா இருக்குது அப்படிங்கிறதையும் ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம வந்து குவார்டர்லி ரிசல்ட்டை நம்ம பார்க்கலாம். இயர் ஆன் இயர் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் எட்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதே காலகட்டத்துக்கு ரெவென்யூ பன்னெண்டு புள்ளி ஒன்று பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ரெவென்யூ வந்து ஒரு ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ கூட எடுத்திருக்கிறாங்க. நெட் ப்ராஃபிட்டும் அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது கோடி ரூபா கூட எடுத்திருக்கிறாங்க. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பத்து பைசா கூடி நாலு புள்ளி ஆறு அப்படிங்கிற லெவலில் இருக்குது. எதுவும் நான் ஸ்பெசிஃபிக்காக எதுவும் பேட்டர்ன் எனக்கு எதுவும் என்னால் இதில் பார்க்க முடியல. அதனால இவங்களுடைய எம்எஃப் ஹோல்டிங் பார்த்தோம்னா point eighty five percent increase பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கில் புள்ளி அறுபத்தி அஞ்சு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம கனரா பேங்கோட இதில் நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டோம். நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது எழுபத்தி ரெண்டுலேருந்து நூற்றி முப்பத்தி ரெண்டு, நூற்றி ஐம்பத்தி அஞ்சு, நூற்றி எழுபத்தி நாலு இந்த ரேஞ்சு நமக்கு கிடைக்குது. இப்போ இதில் இருக்கக்கூடிய இந்த ப்ரைஸ் கிடைச்ச ப்ரைஸ் எல்லாத்தையும் நம்ம சார்ட்டில் அசம்பிள் பண்ணுவோம். பிரேக் பாயிண்ட் நூற்றி இருபது, எஸ் ஒன் வந்து தொண்ணூற்றி எட்டு, எஸ் டூ சப்போர்ட் ரேஞ்ச் வந்து சப்போர்ட் ஒன்று தொண்ணூற்றி எட்டு, சப்போர்ட் ரெண்டு எண்பத்தி மூணு, சப்போர்ட் மூணு வந்து எழுபத்தி ரெண்டு. இப்போ அவன் என்ன பண்ணுறான், சப்போர்ட் ஒன்னுலேயே இப்போ வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிறான், முட்டிக்கிட்டு நிற்கிறான். இப்போ இந்த இடத்துலயே தான் இது என்ன உடைக்கல, உடைச்சாங்கன்னா எஸ் டூக்கு நம்ம பாசிபிலிட்டிஸ் எதிர்பார்க்கலாம். உடைக்காம அவன் அப்படியே திரும்பி பிரேக் பாயிண்ட் நூற்றி இருபதை உடைச்சு மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னாக்க நூற்றி முப்பது, நூற்றி நாற்பத்தி எட்டு டு நூற்றி ஐம்பத்தி அஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதலாக இருக்குது. இப்போ ஆர் ஒன் பிரேக் பாயிண்ட்டை உடச்சு பிரேக் பாயிண்ட் நூற்றி இருபதை உடைச்சான்னா ஆர் ஒன் நூற்றி முப்பதாகவும், ஆர் டூ நூற்றி நாற்பத்தெட்டு டு நூற்றி ஐம்பத்தி அஞ்சு, ஆர் த்ரீ நம்ம போட்டோம்னா நூற்றி எழுபத்தி மூணு கிட்டக்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஆர் த்ரீ இதில் மார்க் பண்ணலை. சரி, இப்போ இவனுடைய பிஹேவியர் என்னதான் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இவன் செப்டம்பர் மாதம் வரைக்கும் ஏறினதில் செப்டம்பர் வரைக்கும் ஏறினதில் அதை வந்து நம்ம ஜூலை ஜூலை மாதம் வரைக்கும் ஜூன் ஜூலை வரைக்கும் ஏறினதில் நம்ம இந்த இடத்துல பார்த்தோம்னா தெரியும். இந்த செப்டம்பர் வரைக்கும் ஏறினதில் இங்கே செப்டம்பர் வரைக்கும் இப்படி ஏறி வச்சிருக்கிறான். இந்த செப்டம்பர் வரைக்கும் ஏறினதுலேருந்து அந்த நவம்பருக்கு அக்டோபருக்கு உண்டான கரெக்ஷன் வரைக்கும் வந்ததில் one point six one eight அவன் மேலே ஏறான். இப்போ இதுதான் இந்த நம்ம இந்த பிஹேவியர் ப்ரீவியஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அது நடந்திருக்கு. அதை நம்ம எடுத்து பார்க்கும்போது பார்த்தோம்னாக்க ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டில் டூ பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டே அவன் மேலே ஏறி இருக்கிறான், அறுபத்தி ஏழு வரைக்கும் ஏறி இருக்கிறான். சரி, இதே பேட்டர்ன் வந்து நமக்கு வந்து இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே இருக்குது செப்டம்பர், அது செப்டம்பரோட ஆகஸ்ட் செப்டம்பர் கீழே இறங்கிட்டு அக்டோபர் நவம்பர் அப்படியே மேலே அப் ட்ரெண்டுக்கே தான் போயிருக்கிறான். இந்த கரெக்ஷன் மாதிரியே தான் இங்கே வந்திருக்கு, கொஞ்சம் லென்த்தியாக வந்திருக்கு. இப்போ நம்ம அதே மாதிரியே அந்த செப்டம்பர் ஹையோடையே வச்சு எஸ் ஒன்னோடைய திரும்புறான்னு வச்சுக்கோ, ஆல்ரெடி ப்ரீவியஸ் லோ இதோடய திரும்புறான் அப்படின்னு சொன்னாக்க டூ பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டுங்கிறது நூற்றி நாற்பத்தி ஆறு கிட்டக்க வருது. நமக்கு வந்திருக்கக்கூடிய ஆர் டூ வேல்யூ நூற்றி நாற்பத்தெட்டு டு நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. அதனால இவன் வந்து அதே ஹிஸ்டரியை ரிப்பீட் பண்ணுறான் அப்படின்னு சொன்னால் ஆர் டூ வந்து இந்த நவம்பர் டிசம்பர் ஜனவரி பிப்ரவரிக்குள்ளே தொட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா பாஸ்ட் ஈவெண்ட்டில் அது மாதிரி நடந்திருக்கு. பாஸ்ட் ஈவெண்ட்டில் பார்த்தோம்னா இங்கே வந்து பார்த்தோம்னா டிசம்பர் மாதத்துக்கே அந்த one point two point six one eight ஏறி இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். அதே பேட்டர்ன் ரிப்பீட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் அந்த டிசம்பர் ஜனவரிக்குள்ளேயே இந்த ஆர் டூ லெவலில் தொட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இல்லாட்டி பிரேக் அவுட் கொடுத்து அப் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னால் ஆர் ஒன் வரைக்கும் வந்துட்டு திருப்பி ஒரு கரெக்ஷன் எடுத்துட்டு திருப்பி மேலே ஏறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். எஸ் ஒன்னோடையே எடுக்க தான் சப்போர்ட் எடுக்கலாம். சப்போர்ட் ஒன்று நைன்டி எயிட்டோடய எடுக்கலாம். இல்லை அதுக்கும் கீழே நான் அடித்தே ஆவேன், எல்லா பேங்க்கையும் நான் அடிச்ச ஆவேன் அப்படின்னு சொன்னோம்னா எழுபத்தி ரெண்டு வரைக்கும் எதிர்பார்க்கலாம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.